தமிழிளைஞனை நாயை விட்டு கடிக்கவிட்ட கொடூர சம்பவம். வீழ்ச்சியடையும் அமெரிக்க டொலரின் பெறுமதி. மின் விநியோக தடை தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. இலங்கையில் அதிரடியாக செயற்பட்டு இளைஞனை காப்பாற்றிய பெண். மண்ணை காதலித்ததால் காதலர் தினத்தன்று விடுவிக்கப்பட்டோம், வேலன் சுவாமிகள். அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்கை எச்சரிக்கும் சரத் வீரசேகர. இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் பிரிவினைவாதிகளுடன் ஒன்றிணைந்து இலங்கையின் உள்ளக விவகாரங்களில் தலையிட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். அத்துடன் போராட்ட கால பகுதியிலும் அவர் முறையற்ற வகையில் செயற்பட்டதாகவும் அவரை மீண்டும் அமெரிக்காவிற்கு அழைக்குமாறு அமெரிக்க ஜனாதிபதிக்கு எழுத்து மூலமாக அறிவிப்போம் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் பிரிவினைவாதத்திற்கு எதிரான கூட்டணியினர் கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகத்தின் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட போது அதில் கலந்து கொண்டு கருத்துரைக்கையிலேயே சரத் வீரசேகர இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது, இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலிசங் இலங்கையின் இறையாண்மைக்கும் சுயாட்சிக்கும் சவால் விடுக்கும் வகையில் செயற்பட்டுள்ளார். நாட்டின் உள்ளக விவகாரங்களில் தலையிட்டுள்ளார். அத்துடன் வியன்னா ஒப்பந்தத்தையும் மீறியுள்ளார். எமது அரசாங்கத்திற்கு எதிரான போராட்டத்தின் போது அமெரிக்க தூதுவர் முறையற்ற வகையில் செயற்பட்டார். பிரிவினைவாதிகளுடன் ஒன்றிணைந்து செயற்பட்டார். அரசாங்கத்திற்கு எதிரான போராட்டங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்கினார். ஆகவே இவரை மீண்டும் அமெரிக்காவிற்கு அழைத்து விசாரணைகளை முன்னெடுக்குமாறு அமெரிக்க ஜனாதிபதியிடம் வலியுறுத்துகின்றோம். பாலினம் தொடர்பில் ஊடகவியலாளர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்காக அமெரிக்காவின் யுஎஸ் எய்ட் நிறுவனம் பல மில்லியன் டாலர்களை செலவழித்துள்ளதாக அமெரிக்காவின் புதிய அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளது. இலங்கையின் கலாச்சாரத்தை சீரழிப்பதற்காகவே இவ்வாறான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஆகவே இவ்விடயம் குறித்து முறையான விசாரணைகளை மேற்கொள்ளுமாறும் நிதி பெற்றுக் கொண்டவர்களின் விவரங்களை பகிரங்கப்படுத்துமாறும் கேட்டுக்கொள்கின்றோம் என தெரிவித்துள்ளார். மண்ணை காதலித்ததால் காதலர் தினத்தன்று விடுவிக்கப்பட்டோம் என வேலன் சுவாமிகள் தெரிவித்துள்ளார். வடக்கிலிருந்து கிழக்கு நோக்கிய சுதந்திர தின எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டமைக்கான வழக்கு கிடப்பில் போடப்பட்ட நிலையில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். குறித்த போராட்டம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் முன்பாக ஆரம்பமாகியிருந்தது. குறித்த போராட்டத்தில் கலந்து கொண்டமை தொடர்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் மாதம் வேலன் சுவாமிகள், எம் கே சிவாஜிலிங்கம், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்க பிரதிநிதிகள் உள்ளிட்ட பத்து பேருக்கு எதிராக கிளிநொச்சி போலீசாரால் வழக்கு தொடரப்பட்டது. குறித்த வழக்கானது நீண்ட காலமாக தவணையிடப்பட்டு வந்த நிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் கிளிநொச்சி சட்டத்தரணிகள் பிரதிவாதிகள் சார்பில் முன்னிலையாகினார். இந்த நிலையில் குறித்த வழக்கானது நீதவானால் கிடப்பில் போடப்பட்டது. குறித்த விடயம் தொடர்பில் வேலன் சுவாமிகள் கருத்து தெரிவிக்கையில், இந்த வழக்கானது இன்றைய தினம் கிடப்பில் போடப்பட்டிருக்கின்றது.
எத்தனை வழக்குகள் வந்தாலும் இந்த மண் மீதான காதல் மாறாது. எங்கள் உயிர் இருக்கும் வரை இந்த மண் மீதான காதலும் இன விடுதலையும் அதற்கான போராட்டமும் எப்பொழுதும் தொடரும். கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களாக இடம்பெற்ற இந்த வழக்கு கிடப்பிலேயே போடப்பட்டிருக்கிறது. எங்களது ஜனநாயக உரிமைகளை வென்றெடுப்பதற்காக நாங்கள் செய்யும் போராட்டங்கள் மீது ஸ்ரீலங்கா அரசின் உத்தரவின் பெயரில் ஸ்ரீலங்கா போலீசார் அவ்வப்போது பொய் வழக்குகளை போட்டு துன்புறுத்துவதும் அச்சுறுத்துவதும் மிகவும் கண்டிக்க வேண்டிய விடயமாக இருக்கின்றது எனவும் வேலன் சுவாமிகள் தெரிவித்துள்ளார். காலி கோமடோல தோட்ட எல்லையில் நபரொருவரை பலர் சேர்ந்து தாக்குவதோடு நாயை விட்டு கடிக்கச் செய்யும் கொடூர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வட்டவலை தோட்ட கம்பெனியின் கீழ் உடுகம கோமடோல தோட்டத்தில் பணிபுரியும் காமினி கின்ஸ்லி என்ற உத்தியோகத்தர் ஏனையோருடன் இணைந்து காலி கோமடோல தோட்ட எல்லையில் உள்ள படகெட்டிய பிரிவின் லைன் அறைகளில் வசிக்கும் தமிழிளைஞர் ஒருவரை பலருடன் இணைந்து கொடூரமாக தாக்கியுள்ளார். நபரின் சேட்டை கழற்றி நாயை கடிக்க விடுகின்றனர். நாய் பலமாக கடிப்பதோடு மட்டுமல்லாமல் குழுவாகச் சேர்ந்து அவரது தலையிலும் தாக்குகின்றனர். கால் கைகளை நீட்டி கதறும் போதிலும் நாய் விடாமல் கடிக்கின்றது. ஒருவர் காலால் உதைகின்றார். மேலும் சேர்ந்து கொடூரமாக தாக்குகின்றனர். அத்தோடு சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் குறித்த சம்பவத்திற்கு சமூக அமைப்புகள் கண்டனம் தெரிவித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் நேற்று திடீரென எக்ஸ்ரே பிரிவில் தீ பரவிய போது தீயினை கட்டுப்படுத்த வைத்தியசாலையில் பொருத்தப்பட்டுள்ள தீயணைப்பு கருவிகளை பயன்படுத்திய போதிலும் அவை இயங்கவில்லை. அதனையடுத்து நெதர்லாந்து அரசின் நிதியுதவியில் வைத்தியசாலைக்கு அருகில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள விசேட பெண்கள் மருத்துவமனை கட்டத்தில் பொருத்தப்பட்டிருந்த தீயணைப்பு கருவிகளை கொண்டு சென்று பயன்படுத்திய பின்னரே தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. வைத்தியசாலையின் காலாவதியான கருவிகள் இயங்காத காரணத்தால் தீயை அணைக்கும் முயற்சிகள் தாமதமானமை தொடர்பில் மக்கள் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். மிக முக்கியமான சேவை வழங்கும் நிறுவனமாக இயங்கி வரும் வைத்தியசாலையில் பொருத்தப்பட்டுள்ள அனைத்து தீயணைப்பு கருவிகளும் காலாவதியாகி பல வருடங்கள் ஆகிவிட்டன. எனினும் இதுவரை அவை திருத்தப்படவோ மாற்றப்படவோ இல்லை என்றும் இது அதிகாரிகளின் அக்கறையின்மையை வெளிப்படுத்துகிறது எனவும் அருகிலுள்ள புதிய கட்டடத்தில் தீயணைப்பு கருவிகள் இல்லாமல் போயிருந்தால் வைத்தியசாலையில் பரவிய தீயை அணைக்க வழியின்றி தீ மேலும் பரவி மோசமான சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்கும் என்றும் பொதுமக்கள் அங்கலாய்க்கின்றனர். நேற்றைய தினத்துடன் ஒப்பிடும்போது இன்று அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி சற்று உயர்ந்துள்ளது. இதன்படி இலங்கை மத்திய வங்கி இன்று வெளியிட்டுள்ள நாணய மாற்று விகிதங்களின்படி அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்றி தொன்னூற்றி ஒன்று தசம் ஐம்பத்தி ஏழு ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி முன்னூறு தசம் பன்னிரண்டு ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. இதேவேளை ஸ்டேலிங் பவுன் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்றி அறுபத்தி நான்கு தசம் எழுபத்தி ஒன்பது ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்றி எழுபத்தி எட்டு தசம் நாற்பத்தி ஏழு ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது.
யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்றி மூன்று தசம் பூஜ்ஜியம் இரண்டு ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்றி பதினைந்து தசம் ஐம்பத்தி ஒன்பது ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. மேலும் கனேடிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்றி நான்கு தசம் பதினான்கு ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி இருநூற்றி பன்னிரண்டு தசம் எண்பத்தி இரண்டு ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. ஆஸ்திரேலிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி நூற்றி எண்பத்தி இரண்டு தசம் ஐம்பத்தி மூன்று ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி நூற்றி தொன்னூற்றி ஒன்று தசம் எண்பத்தி இரண்டு ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. ஊவா மாகாணத்தில் தியலும நீர்வீழ்ச்சியில் குளித்துக் கொண்டிருந்த போது நீரில் மூழ்கிய இளைஞனை மலேசிய சுற்றுலா பயணி காப்பாற்றியுள்ளார். இலங்கையில் விடுமுறைக்கு வந்த ஃபரா புட்ரி முல்யானி என்ற பெண் அதிரடியாக செயற்பட்டு இளைஞனை காப்பாற்றியுள்ளார். சுற்றுலா பயணியின் தனிப்பட்ட கேமராக்களில் பதிவான வீடியோ காட்சிகளில் ஆழமான பகுதியில் இறங்கிய நண்பரை மீட்க உதவி கேட்டு நண்பர்கள் கூச்சலிடும் காட்சிகள் பதிவாகியுள்ளன. அருகிலிருந்த பெண் சுற்றுலா பயணி நீருக்கு சென்று மூழ்கி இளைஞனை உயிருடன் கரைக்கு கொண்டு வந்துள்ளார். அதன் பின்னர் அவர் தனது நண்பர்களால் அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். நீர்வீழ்ச்சி ஆபத்துகள் குறித்து அவதானமாக இருக்குமாறு பொதுமக்களிடம் மலேசியா சுற்றுலா பயணி ஃபரா புட்ரி முல்யானி என்ற பெண் கோரிக்கை விடுத்துள்ளார். நாடளாவிய ரீதியில் இன்று முதல் தினசரி மின்வெட்டு இருக்காது என்று மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சு அறிவித்துள்ளது. மேலும் நேற்று மாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது முப்பது மணி வரை ஒரு மணி நேர மின்வெட்டு நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்டது. அதற்கமைய மாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது முப்பது மணி வரை தலா நான்கு மணி நேரம் கொண்ட நான்கு குழுக்களாக பிரிக்கப்பட்டு இருபது மண்டலங்களாக இந்த மின்வெட்டு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை திடீரென நாடு முழுவதும் மின்சாரம் தடைப்பட்டதால் நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தின் மூன்று ஜெனரேட்டர்களும் செயலிழந்துள்ளன. அவை விரைவாக சீர் செய்யப்பட்டு அவற்றின் மின் உற்பத்தி தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்கப்பட்டுள்ள நிலையில் மின் விநியோகம் வழமைக்கு திரும்புவதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது.